அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சரவணவேலு ஐயா அவர்கள் திருச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மாசு கட்டுப்பாடு, பிசியோதெரப்பி இந்த துறைகளில் பணிபுரிய நமது சார ஜோதிட அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுவாகவே எல்லா இடத்துலையும் பணிபுரியணும் அப்படின்னா ஆறாம் பாவம் நல்லா இருக்கணும். பொது விதி, அதாவது எந்த துறையிலையும் நம்ம மாத சம்பளம் வாங்கணும்னா ஆறாம் பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னா நல்ல பொறுப்புள்ள பதவிகளும், மூணு ஏழு பதினொன்று அப்படின்னா மிடில் லெவலில், அதாவது யாரையும் அதிகாரம் பண்ணாமல் அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு பாவம். கம்ப்யூட்டர்னா மூணாவது பாவம், மெக்கானிக்கல்னா நாலாம் பாவம், கலைத்துறைனா ஐந்தாம் பாவம் அப்படி போகுது. அதில் மாசு கட்டுப்பாடுங்கிறது எந்த பாவம் அப்படின்னு பார்க்கும்போது மாசு கட்டுப்பாடுங்கிறது நாலாம் பாவம். ஏன் நாலாம் பாவம் சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்த மாசுபட்டு கட்டுப்பாடுங்கிறது அந்த சுற்றுச்சூழல் வந்து மனித செயல்கள் மூலமாக உருவாகும் மாசுக்களால் சூழலில் உள்ள பஞ்சபூதங்களான காற்று, நீர், மண் போன்ற வளங்களும் அதில் வாழும் உயிரினங்களும் பாதிப்புள்ளாகி அதனால் நம்முடைய உலகத்தோட அந்த சூழல் சமநிலை சீரற்று போவதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த மாசு கட்டுப்பாடு. அதாவது என்னன்னா, பட்டாசு நிறைய வெடிக்கிறாங்க, அதனால் வந்து புகை நிறைய போகுது, அதனால் வந்து காற்று பாதிக்கப்படுது, ஆற்றில் நிறைய மண் வாடுறாங்க, அதனால் நீர் வளம் வந்து கெட்டு போகுது. இந்த மாதிரி நம்ம பஞ்சபூதங்களை மனிதனுடைய நாகரிக வளர்ச்சியில் மனிதன் வந்து அதை மாசுபடுத்தும் போது அதை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் மாசு கட்டுப்பாடு வாரியம். இந்த பஞ்சபூதம்ங்கிறது ஐந்து ஒன்பதாவது பாவம் தான் பஞ்சபூதம் அல்லது இயற்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இயற்கை பஞ்சபூதம் அப்படிங்கிறது ஐந்து ஒன்பதாம் பாவம். இதை தடுக்கக்கூடிய பாவம் தான் நாலாம் பாவம். அப்போ அந்த நாலாம் பாவம் என்ன பண்ணுது, பஞ்சபூதத்தை அழிக்கக்கூடியது. நாலாம் பாவங்கிறது செயற்கைன்னு சொல்லுவோம், ஐந்து ஒன்பது இயற்கைன்னு சொல்லுவோம், நாலு நாலாம் பாவத்தை செயற்கைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஐந்துக்கு அது பன்னிரெண்டாவது வீடு, ஒன்பதுக்கு அது எட்டாவது வீடு. அதனால் ஏன்னா அந்த ஜாதகத்தில் நாலாம் பாவம் வந்து அந்த அந்த ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற பாவத்தோட தொடர்பு கொள்ளும்போது மாசு கட்டுப்பாடு சம்பந்தமான துறையில் அவர் இருக்கலாம். உதாரணத்துக்கு போலீஸ் துறைன்னா நம்ம எட்டாம் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, வழக்கறு இது அதாவது நம்ம நீதிபதினா ஒன்பதாவது பாவம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி மாசு கட்டுப்பாடு என்பது இங்கே நாலாம் பாவம். நாலாம் பாவம் வந்து பத்தாவது வீட்டுக்கு சாதகமாக இருந்தால், பத்தாவது வீட்டுக்கு சாதகமாகவும் தன்னுடைய வீட்டுக்கு சாதகமாகவும் இருந்தால் அந்த துறையில் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி.
பிசியோதெரப்பி அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து மருந்து இல்லாத மருத்துவம். அதாவது மருத்துவ மருத்துவத்துறை சார்ந்த மருந்தில்லாத சிகிச்சை தான் நம்ம வந்து இந்த பிசியோதெரப்பி தெரப்பின்னு சொல்கிறோம். அதாவது உடல் இயக்க மருத்துவம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது தமிழில் வந்து உடல் இயக்க மருத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு காயம், விபத்து ஏன்னா சூழல் சூழல் காரணமாக உறுப்புகளின் இயக்கங்கள் பயன்பா அதனுடைய பயன்பாடுகள் பாதிக்கப்படும் போது ஸ்ட்ரைட்டாக மருந்து கொடுக்காம இதை வந்து மாற்று மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக இது வந்து மூணாம் பாவம். ஏன்னா எட்டுக்கு எட்டாம் பாவம், அதாவது மருந்து, அதாவது நம்ம விபத்துனா நம்ம சிகிச்சைங்கிறது நேராக ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் அதை வந்து வேற மாதிரி எடுத்துகிட்டு போகிறது. அதாவது கை வளைஞ்சு கால் கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா வேறு மாதிரி ஆயிருக்கு, இந்த காலை நம்ம வெட்டி எடுத்துட்டு இன்னொரு கால் வைக்க முடியாது. அப்போது இந்த பிசியோதெரப்பி மூலமாக அதை பயிற்சி கொடுக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அது வந்து எட்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமான மூணாம் பாவம் தான் குறிக்கும் சார். இந்த மூணாம் பாவங்கிறது எட்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், இந்த மூணாம் பாவத்துடைய உபநட்சத்திரம் ஒரு ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு இந்த பிசியோதெரப்பி சம்பந்தமான அமைப்பு நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. அதை முதல்ல ஆறாம் பாவம் வேலை செய்யணும்னா முதல்ல ஆறாம் பாவமும் பதவிக்கு பத்தாம் பாவமும் நல்லா இருக்கணும். அந்தந்த துறைக்குன்னு பார்க்கும்போது ஒரு பாவம்னு பார்க்கும்போது இந்த பிசியோதெரப்பி என்பது இங்கே மூணாம் பாவம்னு எடுத்துக்கலாம்.